சகோதரிகளே நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய ராசா பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் நடத்தி வரக்கூடிய தாக்குதல்கள் அறுநூற்றி பதினெட்டாவது நாளாகவும் இன்றும் தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் மத்திய கிழக்குல ஒரு மிக மிக உச்சமான பதட்ட நிலை உருவாகி இருப்பது நமக்கு எல்லாம் தெரியும் ஈரான்

தான் நாம் பார்க்க இருக்கிறோம் செய்திக்குள்ளே போறதுக்கு முன்பதாக ஒரு சில விவகாரத்தை நம்ம மீட்டி பார்ப்பது நன்றாக இருக்கும் என்னன்னா நமக்கெல்லாம் தெரியும் அண்மையில் காஷ்மீர்ல இ பாகிஸ்தானை சேர்ந்த சில பேர் உள்ள நுழைஞ்சி தாக்குதல் நடத்தினதோடு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில ஒரு உக்கிரமான சண்டை உருவானதை நம்ம எல்லாரும் ஊடகங்கள்ல பார்த்துருக்கறோம் அந்த சண்டையில பார்த்தீங்கன்னு சொன்னா சண்டை எப்படி முடிவுக்கு வந்ததுங்கிறத நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் இருக்கிற மிக பிரபலமான நடிகர்கள் எல்லாம் இருக்கிறாங்களா இல்லையா இந்த ரஜினி கமல் அஜித்து விஜய் சரத்குமார் அர்ஜூன் இந்த மாதிரி ஆட்கள் எல்லாரும் சேர்ந்து போய் பாகிஸ்தானில் தாக்கு தாக்குண்டு தாக்கி பாகிஸ்தானுன்ற ஒரு நாட்டையே இல்லாமல் ஆக்கிட்டாங்க அந்த பார்வையை நம்ம பார்க்க முடியும் காரணம் என்னென்னு சொன்னால் அந்த ஓர ஆரம்பிச்சத்தோடு இந்த தமிழ்நாட்டு யூடியூபர்ஸும் தமிழ்நாடு தொலைக்காட்சிகளும் பண்ணின அட்டகாசம் இருக்குது அந்த அளப்பறை தாங்க முடியாமல் போயிடுச்சு கடைசியில் என்ன ஆனது ஒன்றுமில்ல சமாதானமாக போங்கடான்னு ட்ரம்ப் சொன்னார் நாங்கள் சமாதானமாக போயிட்டோம் இன்னும் முடிஞ்சு போச்சா இல்லையா ஆனால் என்ன கொண்டு வந்தாங்கன்னா முடிந்து போனது பாகிஸ்தான் காலி அது நடந்தது இது நடந்ததுன்னாங்க அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காசா ஓர ஆரம்பிச்சதுல இருந்து ஒவ்வொரு நாளும் இது தொடர்பாக செய்திகளை வெளியிட்டு வந்த இந்த தமிழ்நாட்டினுடைய குறிப்பாக யூடியூபர்கள் அதிலும் இந்த தம்பி பொக்கிஷம் அவனுக்கெல்லாம் வெக்கமே இல்லையான்னு நமக்கு தெரியல ஏன்னா பொய் சொல்றதுக்கு ஒரு அளவு வேணாமாடா என்ன அளவுக்கு கொண்டு வந்து என்று சொன்னா காசாவுல பாலஸ்தீன விடுதலை இராணுவமே இல்லை டோட்டல் காலி எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்டாங்க இஸ்ரேல் பதினெட்டாவது நாளாகவும் யுத்தம் இருக்குதுங்கிறது தம்பிக்கு அடிக்கடி மறந்து போயிருது அதே மாதிரி இருக்கக்கூடிய இந்த தொலைக்காட்சிகளுக்கும் மறந்து போயிருது என்னன்னா இஸ்ரேல் பெரிய ஜாம்பவானுன்னு காட்டிக்கிறனு அதை சொல்லும் போது அந்த யூடியூப்ல வருமானத்தை எடுத்துக்கிறனு இதுக்காக இவ்வளவு தடுமாற்றம் அதே மாதிரிதான் இப்ப இருக்கக்கூடிய இந்த நிலையை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா தாங்க முடியலை இவங்க சொல்லுகிற பொய்களை பார்த்தா ஏண்டா அந்த பொய்களை சொல்லும்போது போது இவ்வளவு பொய்ய சொல்றோமே என்று சொல்லி உங்களை பார்த்து நீங்களே வைக்கப்படலையா ஏன்னா இன்னைக்கு பார்க்குறோம் இந்த இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில உச்சகட்டமான ஓர் நடைபெறுகிறது ஈரான் தாக்குகிறது அதற்கு நிகராக இஸ்ரேலும் தாக்குகிறது இரண்டு முக்கியமான ராணுவ பலம் கொண்ட நாடுகள் ஒன்றோடு ஒன்று மோதி கொண்டிருக்கிறது ஆனால் இங்கே வந்து உட்கார்ந்துக்கிட்டு என்ன சொல்றாங்கன்னா ஈரானுடைய அணு உலைகள் எல்லாம் காலி ஈரானை துவம்சம் செய்து விட்டது அவன் அந்த வர விக்கியுடைய அந்த தலைப்புகளை பார்க்கும் சிரிப்பு சிரிப்பாக வருது ஏண்டா கொஞ்சமாவது ஈரான் நியூஸை பார்க்குறீங்களா இல்லையா அங்கே இருக்கக்கூடிய அவங்க வெளியிடுகிற செய்திகளை பார்க்குறீங்களா இல்லையா சரி ஈரான்றதை பார்க்க தேவையில்லை இன்டர்நேஷ்னலி வரக்கூடிய செய்தியை பார்க்குறியா இல்லையா அதை பார்த்து செய்தி சொல்லியா அல்லது அவன் சொல்கிறத எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கிறியா யோசிக்கணுமா இல்லையா என்ன காரணம்னா அவ்வளவும் வன்மம் இந்த நிமிடம் வரைக்கும் ஈரானுடைய இஸ்பகான் பகுதியில் இருக்கக்கூடிய நிலையம் மீது தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள் தப்ரீஸ்ல தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள் அந்த தாக்குதல் கூட டீப்லி நடத்தப்பட்ட தாக்குதல் கிடையாது நாங்கள் மொத்தமாக அழிச்சிட்டோம் அந்த சொல்லி இந்த நிமிடம் வரைக்கும் இஸ்ரேலே சொல்லலை இன்னும் நாங்கள் அடிக்க வேண்டி இருக்கிறது மொத்தமாக அந்த நிலையங்களை எல்லாம் அழித்து விட முடியாது ஓரளவுக்கு எங்களுக்கு தடுக்க முடியும் என்று தான் அவங்களே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க ஆனால் இவங்கள பார்த்தா என்னென்னா எல்லாம் முடிஞ்சு போச்சு என்ன ஒரு நோக்கம்னா அந்த இஸ்ரேல்காரன் செய்கிற எல்லா அநியாயத்தையும் நியாயப்படுத்தணும் அவன் எத்தனை குழந்தைகளை கொண்டாலும் சரி எத்தனை பெண்களை கொண்டாலும் சரி அத்தனையும் நியாயப்படுத்தனு அதை என்னென்னா ஒரு கண்ணோட்டத்திலேயே பார்ப்பது அவர்களை முதலில் மனிதர்களாக பாருங்கள் அதற்கு பிறகு கண்ணோட்டத்தில் பார்க்கலாம் எந்த இந்த உலகத்தில் எந்த இடத்திலும் எந்த அப்பாவிகளும் கொல்லப்படக்கூடாது அநியாய கொலை எங்கும் நடக்கக்கூடாது என்கிற மனிதநேய சிந்தனை வருகிற போதுதான் கண்டிப்பாக அனைத்து நாடுகளிலும் அமைதி திரும்பும் இந்த மாதிரி பொய் பொய்யான செய்தியை சொல்றதுனால உங்களுக்கு என்ன மனதிருப்தி வந்துட போகுது இதை முதலில் இதை பார்க்க பார்க்குற சகோதரர்கள் நம்ம பலமுறை இந்த மாதிரி பொய்ய சொல்கிறவங்கள சேனல்களே புறக்கணிங்க அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க இந்த பொய்யை பார்த்து என்ன செய்ய போறிய உண்மையான செய்தியை கொஞ்ச நேரம் ஒதுக்கியாவது தெரிந்து கொள்ளுங்கள் அதுதான் நமக்கு தேவையானது என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள் இந்த நேரத்தில் இன்றைக்கு என்னவெல்லாம் நடந்திருக்கிறது காசாவில் என்பது முதன்மையாக நாம் பார்க்க இருக்கிற செய்திகள் முதன்மையாக வெளியாகி இருக்கக்கூடிய செய்திகளை பொறுத்தவரையில் ஹாரேட்ஸ் இஸ்ரேலுடைய பத்திரிகை வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்திதான் தான் ஹாரேட்ஸ் செயல்பாடுகளை மேற்கோள் காட்டி இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறது இருக்கிறது இஸ்ரேலை பொறுத்தவரையில் இஸ்ரேல் காசாவுக்குள் தற்போது கவனம் செலுத்துவதை குறைத்திருப்பதாகவும் முழுவதுமாக ஈரான் பக்கம் தன்னுடைய கவனத்தை திருப்பி இருப்பதாகவும் ஹரேட்ஸ் இன்றைக்கு செய்தி வெளியிட்டிருக்கிறது அது குறிப்பாக என்ன சொல்றாங்கன்னா பணைய கைதிகளை பற்றிய பேச்சுக்களையே நாங்கள் இப்ப எடுக்கிறதுக்கு தயாராக இல்லை எங்களுடைய முதன்மை நோக்கம் ஈரானாக இருக்கிறதுங்கிறாங்க ஓரளவுக்கு இஸ்ரேல் கவர்மெண்ட்டுக்கு இது ஒரு சேஃப்டி ரூடாகத்தான் இருக்கும் காரணம் என்னன்னா பணைய கைதிகளை எடுத்துக்கிட்டு வாங்க ஆர்ப்பாட்டம் பண்ண மாட்டான் அரசாங்கத்துக்கு எதிராக போராட்டம் பண்ண மாட்டான் மாட்டான் எனவே இப்ப ஈரானுடைய மறந்து நிற்கிறோம் என்கிற ஒரு செய்தி அவங்களே இன்றைக்கு சொல்லியிருக்கக்கூடிய சென்றவர்கள் மீது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் இருக்கக்கூடிய பயங்கரமான தாக்குதல்களில் முப்பத்தி ஏழு அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ஷகீதாகி இருக்கிறார்கள் இருபத்தி எட்டுக்கு மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிறது பாலஸ்தீன சுகாதார அமை

விடுதலை ராணுவத்தினுடைய துணை ராணுவ பிரிவு இன்றைக்கு வெளியிட்டிருக்க வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் தெற்கு காசாவில் இருக்கக்கூடிய பகுதிகளில் ஹுசா என்கிற நகரத்துக்கு அருகாமையில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய சோல்ஜர்ஸ் அதே போன்று வெஹிக்கிள்ஸ் அனைத்தையும் இணைத்து நாங்கள் நடத்திய ஷெல் தாக்குதல்களில் பாலஸ்தீன விடுதலை ராணுவம் சார்பாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய எட்டு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்றும் பல பேர் படுகாயம் அடைந்திருக்கலாம் என்கிற செய்திகளையும் அவர்கள் சொல்லியிருக்கிறார் கொல்லப்பட்டவங்களுடைய எண்ணிக்கை

கிபியா பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தை சேர்ந்தவர்கள் நடத்திய நேரடியான ஸ்னைப்பர் அட்டாக்ல ஒரு புல்டோசர் டிரைவர் கொல்லப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியே வீடுகளை உடைக்கிறதுக்கு புல்டோசர் யூஸ் பண்ணுவாங்க அந்த புல்டோசரனுடைய ஒரு டிரைவர் கொல்லப்பட்டிருக்கிறார் என்கிற செய்திகள் வெளியாக இருக்கிறது மொத்தம் கிட்டத்தட்ட பதினாறு பேர் காசாவுக்குள் இன்றைக்கு கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற நிலை தற்போது உருவாகி இருக்கக்கூடிய சூழல்ல இன்றும் அவர்களுக்கு உணவுகள் இல்லை தண்ணீர் இல்லை மருந்துகள் இல்லை என்கிற ஒரு அவலமான நிலை இருக்கிறது பற்றிய இந்த நிலைமை என்பது அப்பாவிகளால் தாங்க முடியாத நிலை எது எப்படி போனாலும் காசாவுக்கு அநியாயம் நெஞ்சை நிமித்தி போராடி என்பது ஒரு விதத்தில் ஏற்றுக்கொள்ள தக்க ஒரு மனோநிலையாக மாறி இருப்பதையும் நம்ம பார்க்க முடிகிறது அதே நேரத்தில் இன்றைக்கு இரான் தொடர்பாக நிறைய தகவல்கள் வெளியாகியிருக்கிறது முதன்மையாக இஸ்ரேலி காட்ஸ் போன்றவர்கள் இன்றைக்கு அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னா சொல்றாங்க ஆட்சியை கவிழ்ப்பதும் எங்களுடைய நோக்கம் என்று சொல்லி இருக்கிறார்கள் அது சொன்னால் ஈரான் மக்களுக்கு சுதந்திரம் இல்லாமல் இருக்குதான் அதனால இவங்க ஆட்சியை கவிழ்த்து சுதந்திரத்தை கொடுக்க போறீங்களா இன்னைக்கு அறுபது வருஷத்துக்கு மேல அமெரிக்காவால் செய்ய முடியாததை இவங்க போய் மூணு நாளில் செய்ய போறோம் ஆயத்துள்ளாலி ஹொமைனி இருக்கிற காலத்தில் இருந்து அமெரிக்காவே அங்கே பல ஆட்சி மாற்றங்களை கொண்டு வருவதற்கு முயற்சி செய்து கொண்டு இருக்கிறது இந்த நிமிஷம் வரைக்கும் முடியலை இவங்க மூணு நாள் அட்டாக் பண்ணி போட்டு நாங்கள் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர போறோம் அப்படிங்கிறாங்க முதல்ல அடி அதுக்கு பிறகு ஆட்சி மாற்றத்தை பார்த்துக்கிறலாம் அந்த நிலையில அதாவது எந்திரிக்கவே துப்பில்லை ஆனால் இகத்தால பேச்சு மட்டும் இருக்குதுங்கிற மாதிரி வேண்டிய அளவுக்கு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க அதே நேரத்தில் இன்றைக்கு இஸ்ரேல் ஒரு முக்கியமான அறிவித்தலை அரசாங்க அதிகாரிகளுக்கும் அமைச்சர்களுக்கும் அலுவலகம் விடுத்திருக்கிறது என்னன்னா யாரும் ஊடகங்களுக்கு பேசாதிய நீங்க பேசி பேசி உலத்திடுறியடா அதனால யாரும் பேசாதிய அட்டாக் நடந்துகிட்டு இருக்கணும் ஊடகங்களுக்கு எவனும் பேசக்கூடாது நமக்கு விழுகிற எந்த அடியையும் வெளியில் சொல்லக்கூடாது இப்படியே மெயின்டைன் பண்ணுங்க என்று சொல்லி அதையும் மீறி ஈரானுடைய தாக்குதல்கள் தொடர்பான நிறைய செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு இஸ்ரேல் ராணுவம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் கடைசி நேரத்தில் பெரும்பாலான ஈரானிய ஏவுகணைகளை நாங்கள் இடைமறித்திருக்கிறோம் என்கிற ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாங்க இப்போ ஒரு ஒன் இந்த ரெக்கார்டிங்

களஞ்சியத்தை அழிக்கணும் அணு ஆயுதம் தயாரிக்கிறது நிறுத்தணுமோ இல்லையோ ஈரான் இருக்கிற பேலிஸ்டிக் பவரை இல்லாமல் ஆக்கணுங்கிறது இஸ்ரேலுடைய இந்த யுத்தத்தினுடைய அடிப்படையே அப்படி இருக்கும்போது நாங்கள் வருகிற ஏவுகணையை தடுத்தோம் அப்படிங்கிறாங்க தடுத்தோம்ங்கிறதே பொய்யான விஷயம் காரணம் என்னென்னு கேட்டால் பேலிஸ்டிக் ஏவுகணைகளை பொறுத்தவரையில் மணிக்கு ஆறாயிரம் பிளஸ் கிலோமீட்டர் வேகத்தில் அவைகள் பயணிக்கக்கூடியவை அதை தடுக்கிறதுக்கு இவங்க வச்சிருக்கிற அயன்டோமாக இருந்தாலும் சரி ஏரோ சிஸ்டமாக இருந்தாலும் சரி எல்லாத்தையுமே நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா மணிக்கு அவர்கள் ஆயிரத்தி ஐநூறு ப்ளஸ் கிலோமீட்டர் வேகத்தில் தான் பயணிக்க முடியும் ஆறாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் ஒன்று தாக்குதலுக்கு வரும்போது அதை தடுக்கிறவன் ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வேகத்தில் போனால் தடுக்க முடியுமா போக முடியும் தடுக்க முடியாது உடஞ்சி கீழே விழுந்து அவங்க தான் விழணுமே தவிர ஹைபசோனிக்கோ அல்லது பெலிஸ்டிக்கோ கீழே விழுத்தாட்ட முடியாது இது இந்த பெலிஸ்டிக் சம்பந்தப்பட்ட சாதாரண நாலேஜ் ஆக இருக்கிறது அப்படி இருக்கும்போது உலகத்துக்கே தெரிவிக்க தெரிஞ்ச ஒரு விஷயத்தை நாங்கள் தடுத்தோம் தடுத்தோங்கிறாங்க பாருங்களேன் தடுக்கிறதுக்கு அவர்களிடத்தில் அதுக்குரிய வாய்ப்பே இல்லை அதனால தான் பற்றி எரிந்து சரி தடுத்து இருந்தால் இன்றைக்கு ஏன் டெல்லவியூக்கு அருகாமையில் இருந்த அந்த நகரம் முழுவதும் நம்ம தனி வீடியோவாக போட்டுக்கிறோம்ல நகரம் முழுவதுமே ஏன் எரிந்து சாம்பலாகியது இஸ்ரேலுக்குள்ளே ஏன் இவ்வளவு தாக்குதல் நடத்தப்படுகிறது தடுத்து நிறுத்திட வேண்டியதுதானே அப்படி தடுத்து நிறுத்த முடியலை அதனால தான் தட்டு தடுமாறி கொண்டிருக்கிறார்கள் அதே நேரத்தில் இன்றைக்கு இஸ்ரேலுடைய சேனல் டுவெண்ட்டி வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளில் ஈரானிய கடற்படை கட்டளை தலைமையகத்தை விமானப்படை குண்டு வீசி தகர்த்தது என்கிற செய்திகளை வெளியிட்டிருக்கிறாங்க சற்று நேரத்துக்கு முன்பதாக ஈரான் மேலே இஸ்ரேல் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்களில் ஈரானுடைய நேவி ஹெட் குவார்ட்டர்ஸினுடைய ஒரு கட்டிடத்தின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது அதை ஈரானுடைய தஸ்னீம் நியூஸ் ஏஜென்சியும் உறுதிப்படுத்தி இருக்கிறது எனவே இந்த தாக்குதல் நடந்தது உண்மைதான் ஆனால் அதில் எத்தனை

எல்லாமே ஈரான் வெளியிட்டுக்கிட்டு அது வரும்போது நாமும் இந்த செய்தி உங்களுக்கு மத்தியில் கொண்டு வந்துடும் இந்த செய்தியை ஈரானுடைய இர்னா நியூஸ் ஏஜென்சியும் உறுதிப்படுத்தி இருக்கக்கூடிய நேரத்தில் இஸ்ரேலுடைய சுகாதார அமைச்சகம் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பு என்னன்னா கடந்த இருபத்தி மணி நேரத்துக்குள்ளாக முன்னூற்றி காயமடைந்தவர்கள் மருத்துவமனைகளுக்கு அழைத்து வரப்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான் அந்த செய்தி ஈரானுடைய ஏவுகணை எல்லாத்தையுமே நீங்க தடுத்துட்டீங்கன்னா இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ள முன்னூத்தி எண்பத்தஞ்சு பேர் ஏன் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தான் போக வந்தானா ஹாஸ்பிட்டல் நல்லா இருக்குது சூப்பெட் பெட்டெல்லாம் நல்லா இருக்குது டாக்டர் நல்லா இருக்கீங்களா அதை கேட்டுட்டு போகிறதுக்கு வந்தானா மருத்துவமனைக்கு முன்னூற்றி எண்பத்தி ஐந்து பேர் வந்தார்கள் ஆனால் எல்லா வந்த எல்லா ராக்கெட்டையும் இடைமறித்து விட்டோம் எல்லா ராக்கெட்டையும் இடமறிச்சிட்டீங்க அங்கே எந்த தாக்குதலும் நடக்கல அப்ப மருத்துவமனைக்கு எதுக்கு வந்தாங்க ஏன்னா சொல்ற பொய்ய வந்து லாஜிக்கலி முரண்படாம சொல்லக்கூடாதா இந்த இந்த பொய்களை எல்லாம் நம்பிக்கிட்டு தான் இந்த தம்பிமார் உட்கார்ந்துக்கிட்டு வீடியோ போட்டுக்கிட்டு தெரியுறாங்க அதுக்கு அடுத்ததாக இன்றைக்கு ஒரு செய்தியை புரிஞ்சுக்கிறங்க அவங்க அடிக்கிறதையும் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் ஈரான் அடிக்கிறதையும் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் ரெண்டையும் சொல்லணும் இந்த தாக்கம் இப்படி நடந்தது அந்த தாக்கம் அப்படி நடந்தது என்கிற ரெண்டையும் சொல்லணுமா இல்லையா ரெண்டு தரப்பை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும் அதுக்கு அடுத்ததாக

தாக்கங்கள் போகிறது என்பதை அதே நேரத்தில் அமெரிக்காவினுடைய உதவி இல்லாமல் தற்போதைய சூழலில் இருந்து நாங்கள் மீள முடியாது என்று சொல்லி இஸ்ரேலிய ராணுவ அதிகாரிகள் சொல்கிற செய்திகளை இன்றைக்கு இஸ்ரேலுடைய ஊடகங்கள் தலைப்புச் செய்தியாக வெளியிட்டிருக்கிறது ஒரு நாளுமே தனிய வந்து யுத்தம் பண்ணி ஜெயிக்கிற துப்பு இவங்களுக்கு இல்லைங்கிறத நம்ம எப்பயுமே பார்க்குறோம் அதனால தான் இந்த யுத்தத்தில் பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தோடு ஜெயிக்க முடியலை அதுக்கே அமெரிக்கா வரணும்னுக்கிட்டு கிடக்கிறாங்க அமெரிக்கா என்ன செய்யப்போகிறது என்பதையும் பார்ப்போம் அமெரிக்கா ஜனாதிபதியை பொறுத்தவரையில் குடிகாரம் பேச்சு வெடிஞ்சா போச்சும்பா இங்கே டொனால்டு ட்ரம்ப் பேச்சு அப்பையே போச்சு ஏன்னா படியில் ஏறும்போது ஒன்றை பேசிட்டு ஏறுவாப்பில திருப்பி இறங்கும் போது வந்து வேறொன்ன பேசுவாப்ல ஹெச்சு ராஜா தோத்து போயிடுவாப்புல தமிழ்நாட்டில் இருக்கிறாரா இல்லையா எச் ராஜா தோத்து போகிற அளவுக்கு இப்ப அண்ணாமலையே ஆட்டுக்குட்டியே அண்ணாமலையை பார்த்து அதிர்ச்சி அடைகிற மாதிரி அண்ணாமலையே இப்போ டொனால்ட் ட்ரம்பை பார்த்து அதிர்ச்சி அடைவாப்ல என்னடா நாங்கள் தான் மாத்தி மாற்றி பேசுறோம்னா நீ பேசுறது எல்லாமே மாறி பேசுறதாவே இருக்குது அந்த அளவுக்கு நிலைமை மாறிக்கிட்டு இருக்குது அவர் என்ன பண்றாருன்னா ஒரு கட்டத்தில் சேர்ந்து தான் இராண தாக்கின்கிறாரு திரும்ப இல்ல இல்லை எங்களுக்கு சம்மந்தம் இல்லைங்கிறாரு பிறகு சிறப்பான தாக்குதல்ங்கிறாரு பிறகு பேச்சுவார்த்தையை கூப்பிடுறோம் பிறகு வந்து நாங்க தாக்குறதுக்கு ரெடியா இருக்கிறோம் என்ன சொல்றோம் அவருக்கு தெரியாம சொல்லிக்கிட்டு இருக்கிறாருங்கிறத எப்பொழுது புரிந்து கொள்கிற அதே நேரத்துல இன்றைக்கு இஸ்ரேலிய வட்டாரங்களை மேற்கோள் காட்டி எடியோ தகரணோத் இஸ்ரேலிய பத்திரிகையை வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி என்னன்னா ஈரானுடைய அணுசக்தி நிலையங்களுடைய பாதுகாப்பு அடுக்குகளை மொத்தமாக அகற்றுவதற்கு இஸ்ரேலிய விமானப்படைக்கு பல காலம் எடுக்கும் ஆனா இன்னைக்கு தம்பி விக்கி என்ன சொல்லியிருக்கிறான் கேட்டா அட்டிச்சு தூக்கிட்டாங்க அங்க அண்ணு உலைகள் ஒண்ணுங்க எல்லாம் எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு இருக்கிறான் இன்னைக்கு அவைங்கள இஸ்ரேலே என்ன சொல்றான்னு கேட்டால் பல ஆண்டு எடுக்கும் அந்த எல்லாம் முடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க நிலைமை இப்படி இருக்கிறது இஸ்ரேலுக்குள்ள அதே நேரத்தில் இன்றைக்கு இஸ்ரேல் மீது ஈரான் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்களை இந்த இன்றைய நாள் நடத்திய இரண்டாம் கட்ட தாக்குதல்களை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த தாக்குதல்களில் இஸ்ரேலுடைய ஊடகங்களும் உறுதிப்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு செய்தி என்னென்னு சொன்னால் ஹரேதாவில் இருக்கக்கூடிய மின் நிலையத்தை இன்றைக்கு இலக்கு வைத்து ஈரான் தாக்குதல் நடத்தி இருக்கிறது மின் நிலையம் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது

தடுக்க முடியல என்பதை அவர்களே இன்றைக்கு ஒப்பு கொண்டிருக்கிறார்கள் ஆனால் பெஞ்சமின் நத்தனியாகவும் அந்த நேரத்தில் வீட்டில் இருக்கவில்லை என்று சொல்லப்படுகிறது இருந்திருந்து அவருக்கு சேர்த்து தான் போட்டிருப்பாங்க தெளிவாக தெரியுது அவர் அந்த டைம்ல வீட்டில் இல்லை என்கிற செய்திகளையும் இஸ்ரேல் உறுதிப்படுத்தி இருக்கக்கூடிய நேரத்தில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் ஈரானை நோக்கி வந்த நாற்பத்தி நாலு இஸ்ரேலிய ட்ரோன்களையும் குவாட்காப்டர்களையும் தடுத்து நிறுத்தி கீழே சுட்டு வீழ்த்தி இருக்கிறோம் என்கிற செய்திகளை இன்றைக்கு ஈரானுடைய எல்லை காவல் படையினுடைய தளபதி அகமது அலி கவுடர்சி அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய தகவலில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது என்னன்னா எல்லை ராணுவத்தை பலப்படுத்தி இருக்கிறாங்க நாட்டுக்குள்ள எது வந்தாலும் ஏரோ சிஸ்டம் அங்கே சிறப்பாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்குது இஸ்ரேல் நடத்தக்கூடிய தாக்குதல்களை அவர்கள் தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கிறார்கள் அந்த தடுத்து நிறுத்தலில் தான் இதுவெல்லாம் செய்திருக்கிறார்கள் என்கிறத நம்ம பார்க்க முடியும் இஸ்ரேலை பொறுத்த வரையில் ஈரானை நோக்கி அவங்க ஏவுகணை தாக்குதல் நடத்தல ஒன்றும் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா எஃப் தேர்ட்டி விமானங்களில் போய் தாக்குதல் நடத்துகிறாங்க இல்லைன்னா இந்த மாதிரி ட்ரோன் தாக்குதல் தான் நடத்துகிறாங்க ட்ரோன் தாக்குதல்களை அவர்களுடைய அவர்களுடைய காவல் படை நின்று தடுத்து கொண்டிருக்கிறது அதையும் மீறி தஹ்ரானுடைய எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தின் மீது காலையிலே தாக்குதல் நடத்தியிருந்தாங்க தற்போது அந்த தாக்குதலை கட்டுப்படுத்தி விட்டதாக ஈரான் அறிவித்திருக்கிறது ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி சில இடங்களில் இதை மீறி தாக்குதல் நடந்தும் இருக்கிறது ஈரானுடைய தாக்குதல் நடத்தப்பட்ட பகுதிகள் பற்றி எறிகிற காட்சிகள் வெளியாகி கொண்டும் இருக்கிறது எனவே ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குகிற அதே நேரம் இஸ்ரேல் மீது உச்சகட்டமான பதிலடியையும் ஈரான் கொடுத்துக் கொண்டிருக்கிறது என்கிற செய்திகளை இன்றைக்கு இர்னா நியூஸ் ஏஜென்சியும் வெளியிட்டிருக்கிறார் அதே நேரம் ஈராக்ல இருக்கக்கூடிய கதாய்வு ஹிஸ்புல்லா அமைப்பு சற்று நேரத்துக்கு முன்பதாக ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள் அந்த அறிக்கையில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்துவதற்கு வந்தால் அமெரிக்காவின் மீது நாங்கள் தாக்குதலை ஆரம்பிப்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள் அமெரிக்காவினுடைய நிறைய நிலையங்கள் ஈராக்குள்ள இருக்குது ஈராக்ல இருக்கிற அந்த பேசுகளை நோக்கி நாங்கள் தாக்குதல் நடத்துவோம் என்று சொல்லி இன்றைக்கு கதாய்பு ஹிஸ்புல்லா என்கிற ஈரானுக்கு ஆதரவான அமைப்பு சொல்லியிருக்கிற அதே நேரத்தில் அல் ஜசீரா இன்றைக்கு ஒரு முக்கியமான கட்டுரையை வெளியிட்டிருந்தால் அதில் என்ன சொல்றாங்க சொன்னா இஸ்ரேலை பலப்படுத்துகிற கூட்டணிகளுடைய ஏவுகணைகளோ அல்லது ஆயுதங்களோ ஈரானுடைய ஏவுகணைக்கு முன்னால் தோல்வி அடைந்து கொண்டிருக்கின்றன என்கிற ஒரு ஆர்டிக்கலை விரிவாக வெளியிட்டிருக்கிறாங்க அதுக்கான காரணமாக என்ன சொல்றாங்கன்னு சொன்னால் இஸ்ரேலுடைய அணுசக்தி பாதுகாப்பு நிபுணராக இருக்கக்கூடிய ஜொனாதன் பேண்டர் அவர் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு செய்தி இங்கே இருக்கக்கூடிய தடுப்பு எவ்வளவாக இருந்தாலும் இரான் நம் மீது நடத்தக்கூடிய தாக்குதல்களில் பயன்படுத்தக்கூடிய பலிஸ்டிக் ஏவுகணைகள் உச்சகட்ட பலம் வாய்ந்தவை என்கிற காரணத்தினால அந்த பேலிஸ்டிக் ஏவுகணைகளுக்கு எதிராக நம்மால் நின்று பிடிக்க முடியாமல் இருக்கிறது எனவே நம்முடைய தொழில்நுட்பம் எவ்வளவு பலமாக இருந்தாலும் அதைவிட பலமான தொழில்நுட்பத்துடன் கூடிய பேலிஸ்டிக் ஏவுகணைகளைத்தான் அவர்கள் தற்போது தயாரித்து தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி இருக்கிறார் எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும் பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு தொடர்ந்தும் உண்மை செய்தியை உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்காக ஒவ்வொரு நாளும் இதிலையும் அதிலையும் மாற்றி